பாம்பன் பாலத்தில் இந்த வாரம் என்னென்ன வேலை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தோட மையப்பகுதி. ஸோ மண்டபம் சைட்லாம் எந்த வேலையும் நடக்கலை, அதனால் நம்ம அங்கே போகல. எங்கே ஒர்க் நடக்குதோ அங்கே வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பாலத்தோட மையப்பகுதியில் அந்த ரெண்டு பில்லர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பில்லர் மேலே டாப் செக்மெண்ட்டோட பேஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ இப்போ அந்த பேஸ் மேலே என்ன ஒர்க் நடந்திருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்னென்னா வந்து மோட்டார் வைக்கிறதுக்கான ஒரு முதல்கட்ட ஒரு ஜாமான் அப்படிங்கிற ஒரு பார்ட்ஸ், அதோட பார்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் ரோல் ஆகி இந்த நம்மளோட அந்த கம்பி போடுவாங்கள்ல, அதாவது கம்பினா கேபிள், அந்த கேபிள் வந்து இதில் வந்து ரோல் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டு வந்திருக்கு, ஒன்று வந்து இங்கே வச்சுருக்காங்க. இன்னொன்று எங்கே இருக்குன்னா அந்த கிரெயின் பக்கத்தில் இருக்க நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தற்காலிக தூண்கள் அமைக்கும் பணியும் முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு தூண் தான் அமைக்க வேண்டியது இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல 4 போர்ஷன் வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு தெரியல, நான் வந்து அந்த சைடு போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஸோ கவுண்டர் வெயிட் வந்து டவுனில் இருந்துச்சு, இப்போ வந்து மேலே வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காங்க, டாப்பில் வச்சுருக்காங்க கவுண்டர் வெயிட்டை. ஸோ அந்த சைடு இதே மாதிரி அந்த மோட்ரு பார்ட்ஸ் வைக்கிறதுக்கான இன்னொரு மோட்ரு பார்ட் வந்து அந்த தூண் பக்கத்தில் இருக்குது. அதை வந்து மேலே வந்து கேபிள் போட்டு டைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போதே ஒரு 5 மணி இருக்கும். என்னென்னா டைம் ஆகிடுச்சு. அதை ஃபிக்ஸ் பண்ணால் மேலே போய் அசம்பிள் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதாவது ரொம்ப உயரமான இதனால் அதை வந்து இப்போதைக்கு அது உருண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறான் கிரெயினில் வந்து மாட்டி சேஃப்டியாக வைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, இது ஒரு 3 போர்ஷனால் ஆனது அப்படிங்கிறது. ஸோ மேலே ஒரு போர்ஷன், அடுத்து ஒரு போர்ஷன், கீழே வந்து ஒரு 3வது போர்ஷன். இந்த ரெண்டு சைடும் அந்த ஒரு சாஞ்சமாக இருக்கும், அது வந்து ஸ்டேன்னு சொல்லுவாங்க. இதோட லென்த் எவ்வளோங்கிறது வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மொத்தம் ஆல்மோஸ்ட் லென்த், அதாவது அந்த டாப் செக்மெண்ட்டையும் சேர்த்து எவ்வளோ லென்த் வருங்கிறத. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த டாப் செக்மெண்ட்டு ஏன் வேலையை வந்து ஃபாஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாப் செக்மெண்ட் முடித்தா தான் அந்த கிரெயினை வந்து ரிமூவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து அந்த ரெண்டு டவர் மேலே, பாம்பன் சைடோட டவர் மேலேயும் அந்த டாப் செக்மெண்ட்டோட ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணால் தான் கிரெயினை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு தூண்களுக்கு நடுவில் கூடி அந்த கப்பல் போகும்போது திறந்து மூடும் பாலமானது உள்ளே வரும். வந்ததுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த தற்காலிக தூண்கள் மூலயமா அதை வந்து உட்கார வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை லிஃப்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா ப்ராசஸ்லாம் இருக்குது. முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து பவர் சப்ளை கொடுக்கணும். ஸோ இந்த பவர் சப்ளை எத்தனை கிலோ வாட், நம்ம அந்த பாலத்தை தூக்க 11 கிலோ வாட் பவர் சப்ளை தேவைப்படுது. அந்த சப்ஸ்டேஷன் எங்கே இருக்குது, அந்த 11 கிலோ வாட் பவர் எங்கேருந்து வரும் அப்படிங்கிறதும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்னென்னு. இப்போ கடலோட நீரோட்டம் வந்து தெற்கிருந்து வடக்கு நோக்கி இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தாலும் தெரியும், நான் வந்து பஸ் பாலத்தில் நிற்கிறேன், எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஸோ ரொம்பவும் ரொம்பவும் பயங்கர உயரத்தில் தான் நம்ம பாலம் வந்து திறக்கும் கப்பல் போகும்போது. ஆனால் வந்து எப்பயுமே இதே ஹைட்டில் திறக்குமா அப்படிங்கிறது உறுதி கிடையாது. இந்த கப்பல் எப்படியும் வந்து ஆல்மோஸ்ட் பாம்பன் பாலம் பஸ் பாலத்தில் பாதி கூட வராது. பெரிய கப்பல், அவ்வளோ பெரிய கப்பல்லாம் வரேன்னா அந்தளவு இந்த கால்வாய் வந்து பெருசு கிடையாது. அதனால் ஒரு மீடியம் சைஸ் கப்பல் வரும். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த பாலம் ஓப்பன் ஆகும்போது ட்ரையல் பார்க்கும்போது இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது ஃபுல் ஸ்ட்ரெச் ஒரு இடம் லிஃப்ட் பண்ணி பார்ப்பாங்க. அது எத்தனை மீட்ரு தூக்குங்கிறத கண்டிப்பாக அப்போ வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ஷூட் பண்ணி போடுறேன். அதுதான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் வந்து ஃப்யூச்சரில் சப்போஸ் இவ்வளோ ஹைட்டு ஏன் கட்டியிருக்காங்கன்னா, ஃப்யூச்சரில் சப்போஸ் பெரிய பெரிய கப்பல் வந்தாலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது போகணும். அந்த மாதிரி சேது சேது திட்டம் ஏதாவது மாற்று வழியில் வந்தால் இந்த பகுதி போகிற மாதிரி இருந்தால் எந்த ஒரு அஃபெக்ட் ஆகலாம். நம்மளை புதிய பாம்பன் பாலத்தில் வந்து ரொம்ப பிளான் பண்ணியே கட்டியிருக்காங்க. ஸோ நிறைய அதிபுத்திசாலிகள் வந்து நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் போடல, ஒரு சில கமெண்ட்டை வந்து தன்னிச்சையாக பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இவ்வளோ செலவு பண்ணி ஏன் வந்து இந்த மாதிரி பாலம் கட்டணும், பஸ் பாலம் ஏறதுக்கு இந்த பாலத்தை கட்டிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்குது, அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. பஸ் பாலம் மாதிரி கட்டணும்னா நம்ம வந்து அந்த ரயில்வே ட்ராக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாலே வந்து நம்ம வந்து அப் பண்ண ஆரம்பிக்கணும், அதாவது மேலே ஏற்ற ஆரம்பிக்கணும். ட்ரெயினுங்கிறது ஒரு 22 கம்பார்ட்மெண்ட் போட்டு வர்றது ஒரே அடியாக மேலே ஏறாது. ஸோ இதனால் இடைப்பட்ட ரயில் நிறுத்தங்கள்லாம் அந்த மேம்பாலம் கொண்டு வரணும், எல்லா ரயில் நிறுத்தங்களும் உயர கட்டணும். ஸோ பாம்பன் பாலத்தில் இது எப்படி சாத்தியமாகும்? பஸ்ஸு பாலத்துக்கு கீழே கூடி ட்ரெயின் பாலம் போகுது, எப்போ எப்படி ட்ரெயின் போகும்? ஸோ இவ்வளோ பெரிய உயரத்தில் கட்டும்போது காற்றோட அலசல் இருக்கும். இதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த மாதிரி நம்ம பாலத்துக்கு வந்து 3 சர்வே எடுத்தாங்க கிட்டத்தட்ட. நான் சொன்ன மாதிரி மேம்பாலம், அப்புறம் இது ஒன்று, அப்புறம் வந்து கடலுக்குள்ளே சுரங்கம் போட்டு இந்த 3 சர்வேல வந்து இந்த ஒரு பிளான் தான் வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஸோ அது இல்லாமல் இந்த பிளான் தான் வந்து சிறந்ததாகவும் இருந்துச்சு, பாதுகாப்பானதாகவும் இருந்துச்சு. ஸோ எதுனாலும் சொல்லுங்கிறக்காண்டி யாரும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா தகவலும் உங்களுக்கு நான் நீட்டாக போடுறேன். அதனால் நம்ம ஒரு சொல்லுவோம் அப்படிங்கிறக்காண்டி சொல்லக்கூடாது. ஒரு சவாலான விஷயம் இந்த பாம்பன் பாலம் கட்டுறங்கிறது. ஆசியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் அதை நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் கட்டுற பாலம் தான் ஆசியாவிலே ஃபஸ்ட்டு லிஃப்ட் பாலம். ஸோ இந்த கடல் அப்படின்னு பார்த்திங்கன்னா துரு பிடிக்கிறதுல உலகத்திலேயே 2வது இடத்துல இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடத்துல அதுவும் அதிகமாக சுழல்கள் பருவமழை ஆரம்பிக்கும்போது பார்த்திங்கன்னா காற்றோட வேகம் இயல்பாகவே அதிகமாக இருக்கும். ஒரு சவால் நிறைஞ்ச வேலை தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது. அதனால் வந்து யாரும் வந்து அவதூறான கருத்துக்கெல்லாம் பதிவிடாதீங்க அகெயின்ஸ்டாக. அது வந்து நல்லா இருக்காது. நம்ம நாட்டை ஒரு கட்டுமானத்தை வந்து இப்படி கட்டலாம் அப்படி கட்டலாம்னு சொல்லவே கூடாது. அவங்க கட்டும்போது எல்லாமே சிறப்பாக தான் கட்டுவாங்க. நம்ம நாட்டில் என்ன மேற்கொண்டாலும் அதை வளர்ச்சி பணிகளுக்கு நம்ம தான் உறுதுணையாக நிற்கணும். அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எல்லோரும் இந்தியன் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் எல்லாம் சில பேர் பேசும்போது நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்களா அப்படிங்கிறதே தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. இதுக்காண்டியே சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. ஓகே, நம்ம அதுலேருந்து வெளியே வருவோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா பாம்பன் சைட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கேர்டர் தண்டவாளம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வந்து வச்சுட்டாங்க. நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக 87, அதாவது 87வது தூண் வரை தான் கேர்டரும் தண்டவாளமும் வைப்பாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அது வரையும் வச்சுட்டாங்க. அந்த சைடில் ஆரஞ்சு கலரில் இருக்குது, அதோட நான் பேர் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்.
கர்டர் லிஃப்ட் ஸ்பேன் அதான் அதோட பேர். ஸோ அது மேலே ஒரு 2 கிரேன் இருக்கும். நான் அது எப்படி கொண்டு வருவாங்கன்னு சொன்னேன். பெடஸ்டல் இருக்கும். அந்த பெடஸ்டல் மூலியமாக அது மேலே கேர்டர் வச்சு மூவ் பண்ணி இங்கே கொண்டாந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ 87க்கு அப்புறம் எப்போ அமைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த மையப்பகுதியை வந்து ஆல்மோஸ்ட் கப்பல் போகிற இடத்துல கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பேலன்சிங் ரிமைனிங் ஒரு 8ஓ 7ஓ தான், நான் சரியாக கவுண்ட் பண்ணல, அந்த அளவு தான் கேர்டர் இருக்குது. ஸோ ரெண்டு சைடு தண்டவாளங்கள் கேர்டர்கள் எல்லாமே அமைச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ரொம்ப ஒர்க்கு வந்து ஃபாஸ்ட்டாக நெருக்கி முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு டிசம்பருங்கிறது வந்து ரொம்ப அதிகமான நாட்கள் தான். ஏன்னா மழை தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து வேலையை வந்து முடிச்சிருவாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு நடைபாதை மாதிரி போட்டிருக்காங்க. அது இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம என்னென்னா அந்த ஒர்க்கர்ஸ்லாம் இந்த பழைய பாலம் வழியாக போயிட்டு தான் ஒர்க்குக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே இது வழியாக தான் நடந்து போயிட்டு நடந்து வருவாங்க. ஸோ இது ஒரு எவ்வளோ ஒரு சவாலான விஷயம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ நம்ம இந்திய ரயில்வே வந்து அடுத்த ஒரு சாதனையை படைக்க இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதனால் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. நிறைய ரயில்களும் ராமேஸ்வரம் பகுதிக்கு நாட்டிலேருந்து நிறைய கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தனியாக எப்பப்போ வருதோ அப்போல்லாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து பாம்பன் பஸ் பாலத்தில் போயிட்டுருக்கோம். அந்த பாம்பன் கரைப்பகுதியில் என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். லாஸ்ட்டாக பார்க்கும்போது பெயிண்டிங் ஒர்க் நடந்துச்சு, அது முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நான் சென்டரில் நிற்கும்போது காற்றோட வேகம் அதிகமாக இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல் அமைதியாக இருக்குது. நான் அந்த சென்டர் பிரிட்ஜில் பழைய பிரிட்ஜில் அவங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த அலைகள் வந்து என்ன வேகமாக ஓடுனுச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இன்ஜினியரிங் மார்வல் அப்படிங்கிறது கட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு சவாலான விஷயந்தான். ஆனால் அதையும் வந்து சாதிச்சு காட்டிட்டாங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து புதிய பாம்பன் பாலத்தில் ரயிலில் செல்லணும்னு ஆசை இருக்கும். கண்டிப்பாக நானும் அதுக்காண்டி வெயிட் பண்ணுறேன். நம்ம சேனலை பாருங்கள், நிறைய பேர் கேட்குறீங்க பழைய பாம்பன் பாலம் என்ன ஆகும் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து பழைய பாம்பன் பாலத்தை டிஸ்மேண்டிலிங் பண்ணுவாங்க, அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துவாங்க. ஆனால் அது ஒரு நினைவு சின்னமாக மாறப்போகுது. இது வந்து முதல் கட்ட தகவல். அது எங்கே வைப்பாங்க அப்படிங்கிறத வந்து ரயில்வே மூலியமாக தெரியப்படுத்துவாங்க. ஸோ அப்படி வைக்கும்போது அந்த இடம் ஒரு ரயில்வே மியூசியமாக தான் மாறும். கண்டிப்பாக இந்த ராமேஸ்வரம் சரௌண்டிங்கில் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே வைக்க அதிகப்படியான சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதிகமான டிராஃபிக் ஏற்படும். அது இல்லாமல் வந்து இடவசதி வேணும். ஸோ ரயில்வேக்கு இடவசதி உள்ள அடுத்த ஒரு இடம் இந்த பக்கத்தில் இருக்குது. அது எங்கே வேணாலும் அமையலாம். ஸோ அதை நம்ம அமையும் போது அதுக்கான ஆர்டர் வரும்போது ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, நம்ம கண்டிப்பாக கவர் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த டாப் செக்மெண்ட்டோட பேஸ் வந்து இங்கே பெயிண்டிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த டாப் மேலே போடுவாங்களா மோட்டர்லாம் வச்சதுக்கப்புறம் அந்த டாப்பு பெயிண்டிங் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே வந்து வேலைகள் வந்து அவ்வளோதாங்க. இந்த இப்போதைக்கு வந்து இங்கே வர ஜாமான்களை வந்து அந்த மிதவை மூலியமாக கொண்டு போகிறதுக்காண்டி இந்த இடம் வச்சுட்ருக்காங்க.
ஸோ கூடிய சீக்கிரம் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணோன்னா இந்த இடத்துல வந்து ட்ராக் போட்டுருவாங்க. சில மீட்டர் தூரத்துக்கு தான் ட்ராக் அமைக்க வேண்டியது இருக்குது. பாம்பன் பாலத்துக்கு கீழே ஆல்ரெடி ட்ராக் போட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நான் இதுக்கு முன்னே நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தோம், அதில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அடுத்து வந்து நிறைய பேர் ராமேஸ்வரம் ஸ்டேஷன் ஒர்க் கேட்குறீங்க, கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து இங்கே என்னென்ன ஒர்க்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்த ஒரு இதில் அப்டேட் பண்ணுவோம். பாம்பனுக்கு அங்கிட்டு எலக்ட்ரிஃபிகேஷன் எப்படி இருக்குது, மண்டபம் வரைக்கும் எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணியிருந்தோம். ஸோ ரயில்வே பற்றின அப்டேட்டு, ட்ரெயின்ஸு, அப்புறம் வந்து ஸ்பெஷல் ட்ரெயின்ஸு, அப்புறம் வந்து ட்ராவல் விளாக் எல்லாமே நம்ம சேனலில் போடுறோம். எல்லா அப்டேட்டும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.